திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி உடுமலை கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் கலந்து கொண்டு கண்ணம்மநாயக்கனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மைவாடி பிரிவு மற்றும் கணக்கம்பாளையம் ஊராட்சி முல்லை நகர் பெரிய கோட்டை பிரிவில் பயணிகள் பேருந்து நிறுத்த நிழற்குடை அமைத்தலுக்கான பூமி பூஜையினை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். மேலும் கண்ணம்மநாயக்கனூர் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட நியாயவிலை கடையினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்வில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
முன்னாடி வாங்க. கொஞ்சம்.
எல்லாம் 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 நின்னுங்க. அண்ணா, ஒரு நிமிஷம் ஒன்றுடா. பா தண்டல் பாலனா கனகண்ணே வேடிக்கை சேர.
ஓகே.